செய்தியை வைப்பதற்கிறதல்லவா, அது பேர் சுல்ம். இப்ப அல்லாஹ் சொல்லுகிறான், இவ்வளவு நியாமத்துகளை நான் கொட்டிய பின்னாலும் கூட என்னுடைய இடத்திலே கொண்டு போய் ஒரு காளை கன்றை வைக்கிறீர்களே, இதை விட அநியாயம் என்ன இதை இருக்க முடியும்? அதே கேள்வியை தான் அல்லாஹ் நம்மிடத்திலும் கேட்கிறான். இவ்வளவு நியாமத்துகளை உன் மீது நான் செய்த போதும் கூட உன்னுடைய நப்சுக்கு பின்னால அவ்வளவு கெட்டியா புடிச்சுக்கிட்டு திரியிறியே, அதுதான் ஏதோ உனக்கு நல்லதையும் தீயதையும் தந்துவிடப் போகிறது என்பதை நம்புகிறாயே, உன்னை விட அநியாயக்காரன் யார் இருக்க முடியும்? பாடத்தை நடத்த வச்சான். நபிமார்கள் வந்து சொன்னார்கள், எனக்கு உணவளிப்பவன் நீ, என்னை குடிப்ப வைப்பவன் நீ, என்னை தூங்க வைப்பவன் நீ, என்னை முழிக்க வைப்பவன் நீ, நான் நோயுற்றால் எனக்கு மருந்திடுபவன் நீ. ஆயத்திலே அல்லாஹ் சொல்றான், இன்னும் அதோடு விடுவதில்லை, மனிதனை அவனை மௌத்தாக்கி கபருக்குள்ளே வைப்பதும் நம்முடைய வேலை. ஃபஅக்பரஹு. வெளியில இருந்து பார்த்தா மோதினாரும் பக்கத்து வீட்டுக்காரரும் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா, வைக்கல. அல்லாஹ் சொல்றான் ஃபஅக்பரஹு, நான் அவனை கபருக்குள்ளே வைத்து அழுத்துகிறேன். அல்லாஹ் கபருக்குள்ள வைக்கலன்னா என்ன தெரியுமா நடக்கும்? ஹதீசுகளிலே வருகிறது. ஒரு தடவை ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு கிறித்தவர், அவருடைய உடல் இறந்த பின் தகனம் செய்யப்பட்டது, அடக்கப்படுகிறது. அந்த உடல் வெளியே வந்து விழுந்து கிடக்கிறது. மறுநாள் போறவர்களெல்லாம் பார்க்கிறார்கள், திரும்ப கொண்டு போய் இரண்டாவது அடக்குறாங்க. மறுநாள் பார்த்தால் காலையிலே திரும்ப வந்து விழுந்து கிடக்கிறது. மூணாவது நாளும் பார்த்தாங்க, திரும்ப கொண்டு போய் அடக்குனாங்க, திரும்பவும் வெளியே வந்து விழுந்தது. செய்தி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்தது. அந்த மனிதர் ஆரம்பத்திலே கிறித்தவராக இருந்தார், பின்னால் அவர் முஸ்லிமாக மாறினார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரத்திலே பையத்தும் செய்தார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவருடைய இல்மின் காரணமாக, அவர்களிடத்திலே இருந்த சில அறிவின் காரணமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை நம்பி அவரை காத்திபுல் வஹியாக ஆக்கினார்கள். தனக்கு பக்கத்தில்